நாம் எல்லாருமே லா இலாஹ இல்லல்லா என்கிற திக்ரை ஓதக்கூடியவர்கள் தான். இந்த லா இலாஹ இல்லல்லா என்கிற திக்ர், இதற்கு கூடவே நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த மூன்று இஸ்முகளை நாம் சேர்த்து இந்த திக்ரை ஓதினால் அவர்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய 7 அற்புதமான சிறப்புகளை இன்னைக்கு பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எண்ணி எண்ணி சொல்கிறாங்க, இந்த சிறப்புகள் கிடைக்காமல் அந்த அடியான் இந்த துனியாவை விட்டு அவன் யாத்திரை செல்ல மாட்டான் என்று. அதாவது அந்த வகையில் அந்த அடியானுக்கு பணக்காரன் ஆகாமலேயோ அல்லது பரக்கத்தும் ரஹ்மத்து கிடைக்காமலோ மரணம் என்கிற அந்த நேரத்தில் ஈமான் கிடைக்காமலோ அந்த அடியான் மரணத்தை சுவைக்க மாட்டான் அப்படின்னு. இந்த சிறப்பு மட்டுமல்ல, இன்னும் பல சிறப்புகள் அடங்கியுள்ள ஒரு சக்தி மிகுந்த திக்ராகும் இது. வீடியோ முழுவதுமாக கேளுங்கள். லா இலாஹ இல்லல்லா எப்படி ஓத வேண்டும் என்பதையும் தெரிந்து கொள்வோம். அதற்கு கூடவே அற்புதமான இந்த 3 இஸ்முகளை நீங்கள் ஓதி பாருங்க. இந்த ஒரு இல்மை அடுத்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா, ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அல் ஃபைஸின் இப்ரித்துல்லா. அம்மா பாத். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக. அறிந்தோ அறியாமலேயோ நம்மிடத்திலிருந்து வந்த சிறிய பெரிய எல்லா அனைத்து தவறுகளையும் மன்னித்து அல்லாஹு தாலா நமக்கு பொருத்தம் வழங்குவானாக. இன்னும் இந்த வீடியோ கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய, என்னுடைய சவுண்டை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரியின் கல்வியில் இருக்கக்கூடிய ஆசைகளையும் இறைவன் பூர்த்தி செய்து தருவானாக. நாளை நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்றாக இருப்பதற்கு நமக்கும் இறைவன் பாக்கியம் செய்வானாக. ஆமீன். இன்னைக்குள்ள வீடியோ என்பது ஒரு அற்புதமான வீடியோ ஆகும். நாம் லா இலாஹ இல்லல்லா என்கிற தஹ்லீல ஓதக்கூடியவர்கள் தான். ஓதும்போது நாம் கவனித்து ஓத வேண்டும். நிறைய பேர் ஓதுவது லா இலாஹ இல்லல்லா. பல நேரங்களில் லா இலாஹ இல்லல்லா என்பது லா இலாஹ இல்லல்லா என்பதாக ஆகிவிடுகிறது. இதனால் அர்த்தமும் மாறுகிறது. அந்த ஒரு அர்த்தம் மாறும்போது அது ரப்பு ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதனால் நாம் கவனித்து ஓத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை வச்சு சொல்கிறாங்க, கடன்கள் அடைந்து கிடைப்பதற்கு இந்த ஒரு திக்ர் போதுமானது என்று. அதுபோல் பணம் அதிகரிப்பதற்கு, பரக்கத் ரஹ்மத் வந்து நம்மிடத்தில் தங்குவதற்கு, வாழ்க்கையில் நமக்கு என்னென்ன தேவையோ சகல தேவைகளும் நம்மிடத்தில் வந்து சேருவதற்கு இந்த ஒரு திக்ர் போதும். அதையும் தாண்டி நமக்கு இறைவன் கணக்கு செய்திருக்கக்கூடிய முசீபத்து எல்லாம் நம்மிடத்திலிருந்து விலகுவதற்கு இந்த திக்ரு போதும். கிதாபுகளில் மகான்கள் பதிவு செய்திருக்காங்க. இனி இதோடைய சிறப்புகளை நம்ம பார்ப்போம், தெரிந்து கொள்வோம். ஹபீபான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நான் சொல்லக்கூடிய இந்த திக்ரை ஓதக்கூடியவர்களுக்கு வாழ்க்கையில் முசீபத்து என்பது அவர்களுடைய பக்கத்தில் கூட வராது. அந்த முசீபத்தை அனுபவிக்க வேண்டிய ஒரு நிலை அவர்களுக்கு வராது என்று. ஃபகீர் என்பது அனுபவிக்கக்கூடிய நிலை அந்த அடியானிடத்தில் இருக்காது அப்படின்னு. முசீபத்து என்றவுடன் வெறும் உணவு அப்படின்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. சிலருக்கு நல்ல படிப்பு இருக்கும், நல்லா படித்திருப்பாங்க, ஆனால் வேலை கிடைக்காது. இன்டர்வியூ அட்டன் செய்திருப்பாங்க, ஆனால் எந்த வேலையுமே கிடைக்காமல் இருப்பாங்க. அது ஒரு முசீபத்து தான். சிலர் கல்யாணம் முடிந்து வருடங்கள் ஆனாலும் குழந்தைகள் இல்லை, அது ஒரு முசீபத்து தான். சிலருக்கு கல்யாணம் செய்ய ஆசை இருக்கும், பல வருடங்கள் ஆகியிருக்கும், வயது வந்திருக்கும், ஆனால் ஒரு துணை கிடைக்காமலே இருப்பாங்க, அதுவும் ஒரு முசீபத்து தான். சிலர் பிஸ்னஸ் செய்வாங்க, அதில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கும், அதுவும் ஒரு முசீபத்து தான். சில நபர்களுக்கு அவர்களுடைய நேரத்தில் பரக்கத் இல்லை, அதாவது அந்த ஒரு நேரத்தில் பரக்கத் இல்லாமல் இருக்கக்கூடியதும் ஒரு முசீபத்து தான். முசீபத் என்பது உணவு கிடைக்காதது மட்டுமல்ல, நமது துறைகள் எல்லாம் ஒன்று எளிதாக கிடைக்க அதற்கு வேண்டி இறைவனிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபக்கீரிலிருந்து என்னை பாதுகாப்பாயாக அல்லாஹ் என்று துஆ செய்தாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபக்கீர், இறைவா எல்லா முசீபத்திலிருந்தும் நீ பாதுகாப்பாயாக. ஒரு நபருக்கு தொழ முடியவில்லை அப்படின்னா அதுவும் ஒரு முசீபத்து தான். அந்த நபருடைய நேரத்தில் பரக்கத் இல்லாதது தான். ஒரு நபருக்கு குர்ஆன் ஓத முடியவில்லை என்றால் அது ஒரு முசீபத்து தான். அந்த நபருடைய நேரத்தில் பரக்கத் இல்லை, குர்ஆன் ஓதவும் முடியவில்லை, தொழவும் முடியவில்லை என்றால் அந்த அடியானுடைய நேரத்தில் அவனுக்கு பரக்கத்தில்லை என்று அர்த்தம். அப்போ குர்ஆன் ஓத வேண்டும், தொழ வேண்டும் என்றால் நமது வாழ்க்கையில் உள்ள ஃபகீர் விலக வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியது, இந்த திக்ரை எந்த ஒரு அடியானாவது ஓதினால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அழகான ஒரு வண்டர்ஃபுல்லான சிறப்பு என்பது ஃபக்கீர் அவர்களுடைய வாழ்க்கையில் அருகில் கூட வராது. அதற்கு கூடவே இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து கூறுகிறாங்க, நாம் மரணித்தால் கபரில் தனியாக நாம் படுக்க வேண்டியவர்கள் தான். இன்னைக்கு நமது பக்கத்தில் இருக்கக்கூடிய யாருமே நம்மோடு இருக்க மாட்டாங்க நாளை கபரில். இப்போது நம்முடைய அருகில் கணவர், குடும்பம், பிள்ளைகள் எல்லாருமே இருப்பாங்க. எல்லா காரியத்திலையும் நமது பக்கத்தில் ஒருவருடைய ஒரு சப்போர்ட் நமக்கு கிடைத்து கொண்டிருக்கும். ஆனால் கபரில் நாம் தனியாக தான் இருக்க வேண்டும். ஆனால் இந்த திக்ரு ஓதியவன் கபரில் தனியாக இருக்க மாட்டான். இனி மூன்றாவது சிறப்பு, அந்த அடியானுடைய வாழ்க்கையில் இறைவன் சம்பாத்தியத்தை கொண்டு சேர்ப்பான், பரக்கத்தை இறைவன் கொடுப்பான், ரஹுமத்தை அல்லாஹு தாலா வாரி வாரி வழங்குவான். அந்த நபருடைய வாழ்க்கையில் பணம் ஓடி வந்து சேரும், பரக்கத் ஓடி வரும் இந்த திக்ர் ஓதக்கூடிய அடியானுடைய வாழ்க்கையில். காரணம், அந்த அளவிற்கு பவர் நிறைந்த ஒரு திக்ராகும் இது. அதாவது முசீபத்து விலகி சம்பாத்தியம் நம்மிடத்தில் வந்து சேரும். அப்படி நம்மிடத்தில் சம்பாத்தியம் வரும்போது நமக்கு நிறைய ஹயரான விஷயங்களை நமக்கு செய்ய முடியும். நமது பிரச்சனைகள் விலகி சந்தோஷமும் சமாதானமும் நிறைந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். அது துனியாவில் மட்டுமில்லை, நாளை ஆகிரத்திலும். அதற்கு கூடவே மற்றொரு விஷயம், சொர்க்கத்தின் வாசல்களை நமக்கு திறந்து தரக்கூடிய ஒரு திக்ராகும் இது.
இந்த திக்ர் ஓதுவதால் இந்த 4 சிறப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து கூறினாங்க. ஃபக்கீர் என்பது நாம் எல்லாருமே பயப்பட வேண்டிய ஃபக்கீர் என்பது நமது வாழ்க்கையில் அந்த அடியானுடைய பக்கத்தில் கூட வராது. கபரில் அந்த அடியான் தனியாக இருக்கக்கூடிய நிலை அவனுக்கு இருக்காது. இந்த திக்ர் அங்கு ஒரு நண்பனாக வந்து நிற்கும். மூன்றாவது, அந்த அடியானுடைய வாழ்க்கையில் சமாதானத்துடைய சம்பாத்தியத்தின் கதவுகளும் திறந்து கிடைக்கும். சொர்க்கத்தின் வாசல்கள் அவனுக்கு திறந்து கிடைக்கும். சம்பாத்தியம் என்பது அவனை தேடி வரும். பரக்கத்தும் ரஹ்மத்தையும் அல்லாஹு தாலா வாரி வாரி வழங்குவான். ஓத வேண்டிய எண்ணிக்கையாக நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு அடியான் மன்கால மிஅத்த மரத்தின், எந்த ஒரு அடியானாவது 100 தடவை ஓத பாக்கியம் கிடைத்தால் அவன் உண்மையான ஒரு பாக்கியசாலி. சொர்க்கத்தின் கதவுகள் அவனுக்கு திறந்து கிடைக்கிறது, பரக்கத் என்பது வந்து சேருகிறது, பணம் அவனை தேடி வருகிறது, ரஹ்மத் என்பது அவனிடத்தில் ஓடி வருகிறது, கபரில் ஒரு நண்பனை கொண்டு சேர்க்கிறது. ஃபக்கீர் விலகுவதற்கு இந்த ஒரு திக்ரை நீங்கள் 100 தடவை ஓத வாய்ப்பு கிடைத்தால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த சிறப்புகள் எல்லாம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒவ்வொரு நாளும் அப்போ 100 தடவை ஓத வாய்ப்பு கிடைத்தால் அந்த சகோதர சகோதரிகள் எதையும் நினைத்து பயப்பட வேண்டிய தேவையில்லை. அப்போது பேசிக்கொண்டிருக்கக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய உங்களுக்கும் இந்த திக்ரை ஓதுவதற்கு இறைவன் பாக்கியம் செய்வானாக. அப்போ இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணம் என்பது உங்களை தேடி வரும், பரக்கத்தும் ரஹ்மத்தையும் அல்லாஹு தாலா வாரி வாரி உங்களுக்கு வழங்குவான், முசீபத் என்பது உங்களுடைய பக்கத்தில் கூட வராது என்று சுட்டிக்காட்டி நமக்கு பகிர்ந்து தந்த திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிகுல் ஹக்குல் முபீன், லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிகுல் ஹக்குல் முபீன். இதற்கு கூடவே மகான்கள் கற்றுத்தந்த மற்றொரு விஷயம், எந்த ஒரு அடியானாவது ஃபஜருக்கு பின் சொலாத்தி சுபஹி, அதாவது ஃபஜருக்கு பின் ஓதினால், மிஅத்த மரத்தின் 100 தடவை ஓதினால் அந்த அடியானுக்கு இறைவன் 3 காரியங்களை வழங்குகின்றான். ஃபஜருக்கு பின் ஓதக்கூடிய அந்த அடியானுக்கு அது என்னன்னா, துனியாவிலையும் ஆகிரத்திலையும் உள்ள சகல காரியங்களையும் அல்லாஹு தாலா அவன் அனுபவிக்கக்கூடிய சகல வேதனைகளிலிருந்தும் அந்த விஷயங்களை எல்லாம் அல்லாஹு தாலா எளிதாக்கி கொடுக்கின்றான். எந்த ஒரு நெருக்கத்தையும் அல்லாஹு தாலா எளிதாக்கி கொடுக்கின்றான். எவ்வளவு ஒரு சிரமத்தில் இருந்தாலும் அதை இறைவன் எளிதாக்குகின்றான். அதாவது சில நேரத்துல நம்மளால தாங்க முடியாத நெருக்கங்களை அனுபவிப்போம். அந்த நெருக்கங்களை அல்லாஹு தாலா நம்மிடத்தில் வரவிட மாட்டான். சில நபர்களை நமக்கு பார்க்க முடியும், அதிக அளவில் சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனா அவங்கள சுற்றி பல பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கும். ஆனா அவர்களுக்கு அது ஒரு சுமையாகவே இருக்காது. ஏனென்றால் அவர்களுடைய கல்புகளை இறைவன் ஏற்றுவிட்டான். இறைவன் அவர்களுடைய கல்பில் சமாதானத்தை ஏற்படுத்தி விட்டான். இறைவன் நமது கல்பில் சமாதானத்தை கொண்டு வந்தால் அப்புறம் நமக்கு என்ன ஒரு டென்ஷன், என்ன வேதனை இருக்கிறது? நாம் அதிக அளவில் பயந்து பயந்து நாம் இருக்கக்கூடியது, நாம் அதிக அளவில் டிப்ரெஷன் ஆகிறது எல்லாமே, அதாவது ஒரு கடன் வந்து நிற்கும்போது, பிள்ளைகளுடைய கல்யாணம் என்பது வரும்போது, கடன் சுமை என்பது அப்படி பெருகி நாம் மூழ்கி இருக்கும்போது நமது கல்வியில் ஒரு சமாதானம் இல்லாததால் தான் அதிக அளவில் பயத்தோடு நாம் இருக்கக்கூடிய ஒரு நிலை வரும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபருடைய கல்வியில் அல்லாஹு தாலா சமாதானத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். சில நபர்களை பார்க்கும் போதே நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஏனென்றால் அவர்களுடைய கல்வியில் எந்த ஒரு டென்ஷனும் இருக்காது. அவர்களை பார்க்கும் போதே நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை வந்துவிடும். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட கல்வை நாம் ஒவ்வொருவருக்கும் தந்து அருள் புரிவானாக. அப்போ மகான்கள் நமக்கு கற்றுத்தந்த இடத்தில் கூறக்கூடிய ஒரு விஷயம், இந்த ஒரு திக்கரை எந்த ஒரு அடியானாவது ஃபஜ்ருக்கு பின் மிஅத்த மரத்தின் 100 தடவை ஓதினால் இந்த துனியாவிலும் ஆகிரத்திலும் அவனுக்கு என்னென்ன சிரமங்கள் இருக்கிறதோ, என்னென்ன நெருக்கம் வந்தாலும் அல்லாஹு தாலா அதில் அவனை மாட்டிவிட மாட்டான். அதிலிருந்து இறைவன் அவனை காப்பாற்றி விடுவான். நெருக்கங்களை கொடுக்க மாட்டான் இறைவன் அவனுக்கு, அதாவது எளிதாக்கி கொடுப்பான். அதற்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் அவனுக்கு கிடைத்துவிடும். அதாவது துனியாவில் அவனுக்கு பிரச்சனை வராது அப்படின்னு கிடையாது. துனியாவில் அவனுக்கு பிரச்சனை வரலாம், அவனுக்கு கடன் என்பது வரும். ஆனால் அதெல்லாமே எளிதாக அவனுக்கு கடந்து செல்ல முடியும். அதற்கெல்லாம் அவனுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைத்துவிடும். ஒரு பரிகாரம் என்பது அவனிடத்தில் இருக்கும், அவனுக்கு கிடைத்துவிடும். சில நேரங்களை நம்ம ஆக்சிடென்ட் பார்க்கும்போது நம்ம நினைப்போம், எல்லாருமே போயிருப்பாங்க, அவங்களுடைய நிலை இப்பொழுது மரணத்தை அடைந்திருப்பாங்க அப்படின்னு. ஆனால் அந்த வண்டியில் இருக்கக்கூடிய யாருக்கும் எந்த ஒரு சின்ன காயம் கூட ஏற்பட்டிருக்காது. அதாவது நம்ம பார்க்கும்போது அந்த வண்டி என்பது ரொம்ப ரொம்ப நொறுங்கி போயிருக்கும். அதை பார்க்கும்போதே நம்ம நினைப்போம், வண்டி இப்படி ஆகிவிட்டுது, அந்த நபர்களுடைய நிலை என்னன்னு. ஆனால் அந்த நபருக்கு ஒரு சிறு காயம் கூட ஏற்பட்டிருக்காது. அவர்களை காப்பாற்றியது யாரு? அவர்களுக்கு ஒரு சிறு காயம் கூட ஏற்படாமல் அற்புதத்தை நிகழ்த்தியது யாரு? எஜமானான வஹாபான ரப்பு தான். அவர்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை ஏற்படுத்தியது அல்லாஹு தாலா. அப்போ இறைவன் ஒரு அடியானுடைய பக்கத்தில் இருந்தால் அந்த அடியான் எந்த ஆக்சிடென்ட் ஆனாலும், எந்த ஒரு முசீபத் ஆனாலும், எந்த பேரழிவானாலும் அவனுக்கு அது ஒரு பிரச்சனை கிடையாது. அதனாலேயே நாம் யாரும் எதையும் நினைத்து பயப்பட வேண்டிய தேவையில்லை. எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து நீங்கள் பயப்பட வேண்டாம். அதற்கெல்லாம் நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த ஒரு அழகான பவர்ஃபுல்லான ஒரு திக்கராகும் இது. இரண்டாவது கூறக்கூடிய மற்றொரு விஷயம், ஷெர்ரை ஏற்படுத்தக்கூடிய, நமக்கு தொந்தரவை ஏற்படுத்தக்கூடிய, அது ஒரு அதிகாரியாக இருந்தாலும் சரி அல்லது ஷைத்தானாக இருந்தாலும் சரி, இப்லீஸிடமிருந்தும் அல்லாஹு தாலா நம்மை பாதுகாத்து விடுவான். அப்போ துனியாவில் நமக்கு தொந்தரவை தரக்கூடிய சில ஆட்சிகள் செய்யும் போது சில அதிகாரிகளிடமிருந்து நமக்கு அதிக தொந்தரவு வருகிறது என்றால் அவர்களிடத்திலிருந்தும் இந்த துனியாவில் உள்ள தொந்தரவிலிருந்தும் நாளை ஆகரத்தில் நமக்கு தொந்தரவு வந்தால் அதிலிருந்தும் இறைவன் நம்மை பாதுகாத்து விடுவான். மூன்றாவது, அந்த அடியான் செய்த அந்த ஒரு தவறினால் அவனது ஈமான் என்பதை அவன் நஷ்டமடைய மாட்டான். சிலரை பார்த்தா அந்த அடியான் நிறைய நன்மைகள் செய்திருப்பாங்க. ஆனால் அவங்க செய்த ஏதாவது ஒரு தவறுனால கடைசியில் ஈமானை இழந்து கலிம சொல்லி உள்ள மரணத்தை சுவைக்க முடியாமல் அவங்க மரணித்திருப்பாங்க. ஆனால் இங்கு அந்த அடியான் செய்த தவறுகள் அதனுடைய காரணத்தால் ஈமானை நஷ்டமடைந்து அவன் மரணமடைய மாட்டான்.
நாம் ஒவ்வொருவருமே நமது கடன் சுமையெல்லாம் நாம் துவா செய்தாலும் சரி, நமது ஆக்கிபத்துக்காக, நமது கடைசிக்காக எந்த ஒரு நேரத்திலும் நாம் துவா செய்ய வேண்டும். ஈமானை நஷ்டமடைந்துள்ள ஒரு மரணத்தை நாம் சுவைத்து விடக்கூடாது. அதாவது மரணத்தை அடையக்கூடிய அந்த நேரத்தில் கண்டிப்பாக ஷைத்தான் என்பது நம்மிடத்தில் வருவான். அவனுடைய ஒரு பிடியில் நாம் மாட்டிவிடக்கூடாது. அப்போ ஈமான் சலாமத்தாக ஈமானோடு மரணம் அடையக்கூடிய ஒரு நிலையை இறைவன் நமக்கு வழங்க வேண்டும். அதற்கு இந்த திக்ர் நமக்கு போதுமானது. நாம் செய்ய வேண்டியது எல்லா நாட்களும் சொலாத்தி சுபஹி ஃபஜருக்கு பின் 100 தடவை ஓதுவதற்கு இறைவன் நமக்கு பாக்கியம் செய்வானாக. அப்போ துனியாவுக்கும் ஆகிரத்துக்கும் உள்ள அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு திக்ர் இது. நமது துனியாவில் நமக்கு வரக்கூடிய நெருக்கங்களை தடுக்கக்கூடிய திக்ர், நமக்கு சம்பாத்தியத்தை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு திக்ர், பரக்கத்தையும் ரஹமத்தையும் நம்மிடத்தில் கொண்டு சேர்ப்பதற்குள்ள திக்ர், கபரில் நம்மை தனியாக விடாமல் நம்மிடத்தில் ஒரு நண்பனை கொண்டு தருவதற்குள்ள ஒரு திக்ர் இது. ஃபக்கீர் நமது பக்கத்தில் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு திக்ர் இது. அதே போல் நாம் ஆகிரத்திற்கு செல்வதற்கு முன்னால் உள்ள முதல் படிதான் ஈமானோடு உள்ள மரணம் என்பது. அந்த ஒரு ஈமானோடு உள்ள ஒரு மரணத்தை அடைவதற்குள்ள ஒரு திக்ர் இது. சொர்க்கத்தின் வாசல்களை திறந்து தரக்கூடிய ஒரு திக்ர் இது. அப்போ துனியாவிலையும் ஆகிரத்திலும் உள்ள சகல தேவைகளையும் வெற்றியாளர்கள் கூட்டத்தில் நம்மை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு திக்ர். அப்போ இந்த ஒரு இல்மை அடுத்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்வோம், நாமும் ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.